என் மகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ராஜா, என்னமாச்சு? உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? ஐயோ, இப்படி படமா வந்து கிடக்குறியே ராஜா. ஐயோ, எழுந்துருமா, அம்மா வந்திருக்கிற, எழுந்துடுறி மலர்கொடி. ஐயோ அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வர அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி படமா வந்து கிடக்குறியே ராஜா. உன்னை யாரடி என்னடி பண்ணாங்க? எந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா, நம்ம யாருக்கு என்னடி பாவம் செய்தோம்? நமக்கு ஏண்டி பேர்பட்ட நிலைமை ஏற்படணும் மகளே. அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி உன்னை எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தனே. உன்னை நான் இந்த நிலைமையிலையா பார்க்க வேண்டும் மகளே. அம்மா, ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா மகளே? எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உட்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மூலையில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடுத்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வாய் என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போட நிலைமை ஏற்பட்டு விட்டது. ராஜா, உன்னை எடுத்து அடைக்கல செய்யக்கூட நான் விதியில் அதுபோல நிக்கிறேனே, உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதியில் அதுபோல நிக்கிறேன் அம்மா. இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கல செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. ராஜா, முன்னூறு நாள் சுமந்தி உன்னரா மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமா ஈன்றெடுத்து மாறு தோலிலையும் தோலிலையும் நீ உறங்கை என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு புத்தி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி ராஜா அம்மா.
தொட்டில் கட்டியாராட்டி
களவெட்ட நெல்லருக்கு ககடிக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கற்கடுக்கணி நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்திக்கட்டை இல்லாம பிடியேறி நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஒரு வட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நீ படிக்க உடான செஞ்சனம்மா, உத்தமியா நீ படிக்க உடான செஞ்சனம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியதா அழகு வச்சனம்மா. பெத்தவள நீதாயே கோயிலம்மா, பெத்தவள நீதாயே கோயிலம்மா, தியாகத்துக்கு தெய்வந்தா நிகராகுமா?
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி
ராஜா, காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுளை நீ தொழுது. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு, அலமரமா வளர அணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சோமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மா, நான் பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மா, நான் பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது. சத்தியமா சத்தியமா, முன்னூறு நாள் சுமந்து உன்னை முட்டடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து உன்னை பக்குவமாய் இன்றெடுத்து, மாறிலையும் தோலுலையும் நீ உறங்க ஏனம் கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை மிச்ச கொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி.
ராஜா, இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே.